வணக்கம், திருச்சி இம்ப்ரெஷன். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் கடை வந்து முப்பத்தேழு வருஷமாக நாங்கள் ஜவுளி வியாபாரம் பண்ணியிருக்கோம். எங்கள் அட்ரஸ் வந்து நம்பர் ஏழு சிங்காத்தோப், திருச்சி எட்டு, திருச்சியில் எங்கள் கடை இருக்குது. இது வந்து முத முதல்ல ஒரு வியாபாரம் பண்ணணும், சின்னதாக ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபாயில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம கடைக்கு நீங்கள் ஈஸியாக வந்து எடுக்கலாம். கடை வச்சுருக்கவங்க வரலாம். அது இல்லாமல் விசேஷம் பண்ணணும், கல்யாணம், காது குத்து, வீடு கிரகப்பிரவேசம், அனைத்து சுப காரியங்களுக்கும் ஒரு ஜவுளி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் வெளியில் போய் எடுக்கிறீங்கன்னா அதோட பட்ஜெட்டுக்குள்ளே ஒரே இடத்துல நம்ம கடையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு காசு மிச்சமாகும் உங்களுக்கு. அதே மாதிரி எல்லா அனைத்து ஐட்டமும் இருக்குது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கான அனைத்து ஜவுளியும் ஒரே இடத்தில் மொத்த விலையில் நம்ம கடையில் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ கார்த்திகை மாதம் உங்களுக்கு வந்து ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க, அடுத்து முருகனுக்கு மாலை போடுறவங்கலாம் வந்து இங்கே வந்தீங்கன்னா ஐயப்பன் வேஷ்டி, முருகன் வேஷ்டி, உங்களுக்கு வந்து துண்டு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டிப்பாக எங்களுக்கு கடைக்கு வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். வாங்க, நான் சாரீ மற்ற கலெக்ஷன்ஸ்லாம் நான் சாம்பிள் காமிக்கிறேன், வாங்க போய் பார்ப்போம். இப்போ சாரீஸோட சாரீஸோட கலெக்ஷன்ஸ் சாம்பிள்ஸ் பார்ப்போம். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பூனம் சாரீஸ், எல்லாமே பாக்ஸ் பூனம், பவுடர் பூனம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எங்ககிட்ட நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து பூனம் புடவை கிடைக்கும். இது எல்லாமே அழகான ஒரு கிஃப்ட் பாக்ஸில் வந்துடும் உங்களுக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். சும்மா நான் சாம்பிள்ஸ் மட்டும் நான் கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு டிசைன், ஒரு டிசைனில் வந்து ஒரு ஆறு கலர் எட்டு கலர் வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃப்ளவர் டிசைன் அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கைக்குள்ளே அடைக்கலாம், ஒரு நூறு கிராம் தான் இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ்லாம். இது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஸ்பேஸ் சில்க். இப்போ தீபாவளிக்கெலாம் செம்மையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஸ்பேஸ் சில்க்கு. உங்களுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர், இந்த கலரில் வந்து ஆறு ப்ளவுஸ் வரும். ஒரு கலர் சாரீ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ஆறு கலர் வந்துடும். ஒரு கட்டுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. குரூப் சேலையும் கிடைக்கும். இதே கலரில் இதே கலரில் எங்களுக்கு முப்பது சேலை நாற்பது சேலை உடனே கிடைக்கும். இதெல்லாம் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த சேலை இப்போ ட்ரெண்டிங். இந்த சேலை என்னன்னா இக்காட், இக்காட் போச்சம்பள்ளி செமி சில்க். இது இந்த சேலை இப்போ இது இப்போ ட்ரெண்டிங். இது இதில் என்ன ஒரு பியூட்டின்னா நான் காமிக்கிறேன் கடைசியாக. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. இது சிக்ஸ் ஃபிஃப்டி, இது ரேஞ்சு சிக்ஸ் ஃபிஃப்டி. இப்போ ஆன்லைனில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிருக்கு. இதோட பியூட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு கீழே பார்டர் பாருங்கள், போச்சம்பள்ளி டிசைனில் gold border, copper or gold border வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் பார்டர், டியூயல் பார்டர், ரெண்டு பார்டர் இருக்கும் உங்களுக்கு இந்த சேலையில். உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக போயிருக்கு. கலர்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
லைட் வெயிட்டு, நீங்கள் விசேஷம், கல்யாணம், ரிசப்ஷன் அந்த மாதிரி கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஒரு பட்ஜெட்டில் ஒரு பட்டு புடவை வேணும் சார், ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் எங்களுக்கு கல்யாணத்துக்கு பட்டு புடவை வேணும் சார். இது வெளியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட், அதே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நாங்கள் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரும், த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா, ஆமாம், நேரடியாக வந்தீங்கன்னா கடைக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கும். ஓகே, இப்போ நான் கையில் வச்சுக்கிற சேலை வந்து இப்போ செம்ம கொஞ்ச நாளாகவே ஆன்லைனில் செம்ம ட்ரெண்டிங்காக செமத்தியாக போய்கிட்டு இருந்த சேலை வந்து லைட் வெயிட் நெட்டட் சாரீஸ். பார்த்தீங்கன்னா சாரீ வந்து ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்கும். நெட்டட் சாரீ வித் ஜாலர் வித் ப்ளவுஸ் வந்து வந்து சிஃபாலி ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸ் நான் போடுறேன். இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்க சாரீஸில் வந்து உங்களுக்கு குரூப் சாரீஸும் கிடைக்கும். கலர்ஸ் அவைலபிள் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கலர்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஹண்ட்ரட் சாரீஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். பட் உங்களுக்கு டென் டேஸ் டயத்தில் கிடைக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா மட்டும் தான். ஆன்லைனில் ட்ரெண்டிங்கான சேலை. இப்போ இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து லினன் சாரீஸ். லினன் வந்து இப்போ ரீசெண்டாகவே ரொம்ப நிறையா போகுது. ஒரு ஆல்டர்னேட் பூனம் கிரேப்புக்கு ஒரு ஆல்டர்னேட் ரெகுலர் யூஸ், ஒரு டீச்சிங் பண்ணுறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஒரு இது பேங்க்குக்கு போகிறவங்களுக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கு இந்த லினன் சாரீ சூப்பராக போய்க்கிருக்கு. கலர் சார்ட்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இப்போ பார்த்துருக்க sarees light weight linen sarees. இது வந்து மல்டிபிள் கலர்ஸ் மல்டிபிள் டிசைன்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு. ஜாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டி ஜாலர், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபேன்சி சாரீ தான். ஒரு ஜார்ஜெட், ஜார்ஜெட்டில் digital print, digital print with ஜாலர் உங்களுக்கு வித் ஸ்டோனு. இதிலெல்லாம் குரூப் சேலை கிடைக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொம்பது ரூபா மட்டும்தான். நல்ல சூப்பர் சாரீ. கலர்ஸ்லாம் பாருங்கள், சூப்பர் கலர்ஸ் பாருங்கள். இது இப்போ லைட் வெயிட் சாரீஸ் தான் உங்களுக்கு. இது கலருக்கு வந்து பத்துலேருந்து இருபது சேலை கூட கிடைக்கும். இப்போ கையில் வச்சிருக்கிறதே பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், இது குரூப் சேலை தானே. இது பிராசோ சாரீ, பிராசோவில் குரூப் சாரீ. இது மாதிரி உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஆறு கலர் கிடைக்கும். விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். நான் பிரித்து காமிக்கிறேன். லைட் வெயிட், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே காமிச்சிருக்கலாம். ஸ்பேஸ் சில்க்கு, ஸ்பேஸ் சில்கில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு நிறைய இருக்குது. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. சும்மா உங்கள் பார்வையில் நான் சாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறேன். ஃபுல் ஒர்க்கு, சிரோஸ்கி ஒர்க் எல்லாமே ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு எல்லா ரேஞ்சிலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க் எல்லாமே. இப்போ காமிச்சிருக்கிறது வந்து ஸ்பேஸ் சில்கில் வந்து நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸு, பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் நிறைய இருக்குது. வந்து வந்து அள்ளிட்டு போங்க. ஓகே, இப்போ க நம்ம இந்த ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து காட்டன் சாரீஸு, காட்டன் சாரீஸை சாம்பிள்ஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். வாயல் புடவையிலேருந்து ஆரம்பிக்குது. வாயல் புடவை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. இப்போ நான் வச்சிருக்கிறது எல்லாமே ஒரு செட்டிநாட்டில் ஒரு பிளெயின், இதில் கலர்ஸ் இருக்குது. இது செட்டிநாட்டில் ஒரு கட்டம்.
அதே மாதிரி இது செட்டிநாடில் வந்து ஒரு பொடி கட்டம். இதை காமிக்க எல்லாமே சாம்பிள்ஸ் தான். இங்கே இருக்க எல்லா சாரீஸுமே உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸு. இதில் நாராயண்பேட் கலெக்ஷன், போச்சம்பள்ளி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. காட்டன் கலெக்ஷன் நிறையா இருக்குது, அவசியம் கடைக்கு வாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் பீட்ஸு, நைட்டிஸ் மற்ற இதெல்லாம் சாம்பிள்ஸ் பார்த்துடலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறதெல்லாம் Kalamkari cotton, K K cotton mill எங்களோட சொந்த தயாரிப்பு. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் ஃபேப்ரிக்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். Hundred percent two by two combed cotton. ஒரு பேக்குக்கு இருபத்தஞ்சி பீஸ் வரும். நல்ல ஹெவி குவாலிட்டி உங்களுக்கு, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, லைனிங்லாம் போடணும் அவசியம் இல்லை. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா ஒரு பேக்குக்கு இருபத்தஞ்சி பீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து காட்டன் ப்ளவுஸு. காட்டன் ப்ளவுஸ்லேயே வந்து நல்ல கலாம்கரியில் வந்து கொஞ்சம் பெரிய டிசைன் போட்ட மாதிரி. கலாம்கரினாவே மூணு கலர் தான் வரும் உங்களுக்கு. இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கலர் வந்துடும் உங்களுக்கு. நான் சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். ஒரு பேட்ச், ஒரு பவுச்சுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இக்காட் போச்சம்பள்ளின்னு சொல்லுவாங்க. இது காட்டன் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க எல்லாமே. ஒரு பேக்குக்கு பத்து பீஸ் வந்துடும், பத்து கலர் வந்துடும் உங்களுக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனர் ப்ளவுஸ் முப்பத்தி மூணு ரூபா. ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா, முப்பத்து முப்பது ரூபா வந்துருக்கு. ப்ளைன் ப்ளவுஸெல்லாம் நான் காமிக்கல, ரெகுலர் ஐட்டம். இது எல்லாமே வந்திருக்க சாம்பிள்ஸ் தான். நைட்டிஸ் அதே மாதிரி நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து நைட்டி எங்கிட்ட ஆரம்பிக்குது, தொண்ணூறுரூவாலேருந்து நைட்டி ஆரம்பிக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு பிராண்டட் நைட்டி அப்படின்னா மிஸ் இந்தியா ரூபிங்கிற பேரில் கிடைக்கும் உங்களுக்கு. எங்கள் சொந்த தயாரிப்பு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன். நான் சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே நெக் நெக் எல்லாமே fancy neck, hundred percent pure cotton, எல்லாமே மில் ஐட்டம் உங்களுக்கு. ஃபேப்ரிக் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. L, X L, double X L, three X L இந்த மூணு சைஸ்லையும் கிடைக்கும் உங்களுக்கு. ரெகுலர் ஐட்டம் வந்து ஜிப்பு, டைட்டானிக்கு, உங்களுக்கு யூனக் அப்படி இல்லாமல் ஃப்ராக் நைட்டையும் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கெட்லாம் இருக்குது பாருங்க, பாக்கெட்டு வித்து ஓவர்லாக், உங்களுக்கு ஓவர்லாக் கூட வந்திருக்கும். டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. உண்மையாக சாம்பிள்ஸ் காமிக்கணும் பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு எல்லா பேட்டர்ன்லையும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வந்திருக்கு பாருங்க, இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சு. இதெல்லாமே த்ரீ எக்ஸ்எல் நைட்டி. த்ரீ எக்ஸ்எல்ல உங்களுக்கு ஜிப்பு, டைட்டானிக் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. த்ரீ எக்ஸ்எல் எலாஸ்டிக்கும் கேட்குறாங்க இப்போ நிறைய பேர் எலாஸ்டிக் கேட்குறாங்க. பானக்கு அது வந்திருக்கு உங்களுக்கு. நைட்டிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெகுலராக நம்மகிட்ட நைட்டி எடுக்கிறவங்க வந்து நிறைய எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய அள்ளிட்டு போகலாம். ஓகே, இப்போ ஜென்ஸுக்கான ஐட்டமும் நம்ம சாம்பிள் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி லேடிஸ்க்கான ஐட்டம்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம், விசேஷம், காது குத்து எல்லாமே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஜோடி செட்டு இந்த மாதிரி காப்பர் காப்பரில் கேட்குறாங்க. காப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கோல்டு அது மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இது காப்பர், இது வந்து கோல்டில் காமிச்சிருக்கேன். இது மாதிரி கல் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. காப்பரில் கிரே, ராமா க்ரீனு இதெல்லாம் பாருங்கள்.
இது மாதிரி வந்து உங்களுக்கு முப்பத்தாறுலேருந்து ஈவன் கஸ்டமைஸ்டு சைஸ் கூட நான் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுப்போம். நாற்பத்தெட்டு நாற்பது சைஸ் வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. இது வெளியிலலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா. நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் ரெகுலர் ஜோடி செட்டு இந்த பாருங்க. இது வந்து விசேஷங்களுக்குலாம் இப்போ கல்யாண வீட்டில் எங்கே போனாலும் விசேஷங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி குரூப் ஷர்ட்டை நிறைய விரும்பி போடுறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கும். இது கலர் ஆப்ஷன் கிடைக்கும், இதில் குரூப் ஷர்ட் கிடைக்கும். அதே மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம் பாருங்க. இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம் இது மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அது செக்குடு, இந்த பிளைன், இந்த மாதிரி அழகாக கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டத்தில் கிடைக்கும் உங்களுக்கு. இதோட விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. டூ ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து ஆரம்பிக்கிறது. இதை தவிர்த்து casuals, casual shirts, formal shirts, jeans அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் உங்கள்கிட்ட கிடைக்கும். அனைத்து விசேஷங்கள், கல்யாணம், காது குத்து, எந்த விசேஷம்னாலும் நம்ம கடைக்கு வரலாம். நம்ம கடை நம்ம ஏறு சிங்காத்தோப் திருச்சி எட்டு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.